அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் நம்மை 1000 மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1884வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது ஏன்னு சொன்னால், இந்த காலை மன்னா செய்தியை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1884வது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே இருக்கிறார். அல்லேலூயா. கடந்த நாட்களிலே ஆலயத்தை குறித்து நாம் தியானிக்க தேவன் உதவி செய்தார். இந்த நாளில் பார்க்கும்போது சங்கீதங்களின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தில் அதுல 4வது வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே இருக்கிறபடியினால் ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கிறார். ஏன் நமக்கு ஞாயிற்றுக்கிழமையில ஆராதனையை வைக்கிறோம் என்று பார்த்தார். நேற்று தினத்தில் நீங்க ஆராதனைக்கு போயிருப்பீங்க. காலை மணி நேரலாகி நீங்கள் ஆராதனைக்கு போயிருப்பீங்க. ஏன் ஆராதனைக்கு போறோம்? அங்கே கர்த்தர் இருக்கிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அங்கே போய் தேவனை ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அங்கே போய் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு நன்மை செய்கிறார். ஏனென்று சொன்னால் அங்கே கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஒரு நம்பிக்கை, விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் பொழுதெல்லாம் இந்த ஆலயத்திலே கர்த்தர் இருக்கிறார், நான் கர்த்தரை பார்க்க போகிறேன், கர்த்தரோடு பேச போகிறேன், அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறச் செய்வார், ஆண்டவரின் தேவைகளை சந்திப்பார் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட அந்த ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் போது அங்கே இருக்கிற கர்த்தர் நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா. எத்தனையோ பரிசுத்தவான்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே போய் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்கள். அதே போல தான் காலை மன்னா நேயர்களாகிய நீங்களும் இதுவரைக்கும் நீங்கள் ஒரு ஆலயத்துக்கு போகாமல் இருந்தால் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு நீங்கள் போங்கள். அங்கே கர்த்தர் இருக்கிறார். உங்களோடு பேச விரும்புகிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஏன் பார்க்கும்போது கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்துதான் நமக்கு ஆசீர்வாதங்கள் வரும். அதனால தான் பரிசுத்தவான்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள்லாம் நம்ம ஆலயத்துக்கு போகிறோம். ஏன் ஆலயத்துக்கு போகிறோம்? தினசரி கால ஜெபத்துக்கு போகிறோம், உபவாச ஜெபங்களுக்கு போகிறோம், காத்திருப்பு ஜெபங்களுக்கு போகிறோம், இப்ப நிறைய கூட்டங்களுக்கு போகிறோம், ஆராதனைகளுக்கு போகிறோம். ஏன் போறோம்னா அங்கே கர்த்தர் இருக்கிறார். அப்போ இங்க வருகிற ஜனங்கள் கர்த்தரால் சந்திக்கப்படுவார்கள். இங்கே வருகிற ஜனங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்க ஆலயத்துக்கே போகாமல் இருந்தால் இந்த செய்திக்கு பின்பு நீங்கள் ஒரு ஆலயத்திற்கு போங்கள். நல்ல உங்களை நடத்துகிற ஒரு போதகர் இருக்கிற ஆலயத்துக்கு போங்கள். அங்கே கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் இருக்கிற ஆலயத்துக்கு போகும்போது ஆண்டவர் உங்களை அங்க சந்திப்பார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, பைபிள்ல பார்க்கும்போது அன்னாள் என்கிற ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க ஒவ்வொரு நாளும் புலம்பி அழுதாங்க. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை புலம்பலாக இருந்தது, அழுகை கண்ணீருமா இருந்தது. காரணம், அவர்களுக்கு ஒரு குழந்தை இல்லாமல் இருந்தது. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சமூகத்தில் பார்க்கும்போது கர்த்தர் இருக்கிற அந்த ஆலயத்திற்கு இந்த அன்னாள் என்ற சகோதரி போய் அங்கே ஜெபம் பண்ணினார்கள். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உடனே ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. உடனே ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு பின்பு அன்னாளை கர்ப்பந்தரிக்க உதவி செய்தார். அந்த ஆண்டிலே நல்ல ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்க ஆண்டவர் அன்னாளுக்கு உதவி செய்தார். எப்பொழுது? கர்த்தருடைய ஆலயத்திலே வந்தபோது. ஏன்னா அங்கேதான் கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறபடினால தான் அன்னாள் இதை அறிந்திருந்தாள். அறிந்திருந்து அப்போ நம்ம ஆலயத்தில் போய் ஜெபிக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. தன் இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவளுக்கு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தார். அந்த குழந்தை தான் அவன் சாமுவேலாக மாறினான். தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் அவன் ஒரு தீர்க்கதரிசியாக செயல்பட்டான். அல்லேலூயா. அப்ப ஏன் காரணம் என்ன பார்க்கும்போது ஆண்டவர் பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். இதை புரிந்து கொண்ட அறிந்து கொண்ட அன்னாள் தேவனுடைய ஆலயத்தில் போய் ஆண்டவர்கிட்ட போய் அவர் ஜெபம் பண்ணினார். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். நீங்களும் ஒருவேளை குடும்பத்தினுடைய தேவைகளுக்காக இருக்கலாம், உங்க குடும்பத்தில் கடன் பிரச்சனை இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் இத்தனை வயதிற்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு வேலையில ஒரு ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்கலாம், அல்லது நீங்க செய்கிற தொழில ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கலாம், அல்லது நீங்க செய்யற வியாபாரத்துல ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது நீங்க செய்யற ஊழியத்தில ஒரு ஆசீர்வாதம் ஒரு பெருக்கம் இல்லாமல் இருக்கலாம்.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம அன்னாளை போல தேவனுடைய ஆலயத்திலே, இந்த ஆலயத்தில் தேவன் இருக்கிறார் என்று விசுவாசித்து நீங்கள் போய் ஜெபம் பண்ணினால் அந்த நாட்களிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். எத்தனையோ ஜனங்கள் ஆலயத்தில் வந்துதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ ஜனங்கள் ஆலயத்தில் வந்துதான் அவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்வாக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் நோயிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார், பேயிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார், கடன் பிரச்சனை ஆண்டவர் அடைத்திருக்கிறார், நன்மையான காரியங்கள் முடிந்திருக்கிறது, மங்களகரமான காரியங்கள் உண்டாயிருக்கிறது. எப்பொழுது? தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது அங்கே கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே இருக்கிறபடினால் அங்கே வருகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் இயேசு அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகினால காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் தேவனுடைய ஆலயத்திலே கர்த்தர் இருக்கிறார் என்று நீங்கள் இருதயத்திலே விசுவாசித்து அந்த ஆலயத்திலே போய் நீங்கள் ஜெபிக்கும் போது, அந்த ஆலயத்தை போய் நீங்கள் ஆராதிக்கும் பொழுது, அந்த ஆலயத்தில் உபவாசித்து மன்றாடும் போது ஆண்டவர் உங்கள் நெருக்கத்தில் இருந்து உங்களை விடுவிப்பார். அதான் தாவீது சொல்றார், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன், அவர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப நமக்கு தீர்வு, நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு எங்க இருக்கிறது? கர்த்தருடைய ஆலயத்திலே இருக்கிறது. நம்முடைய எதிர்காலம் எங்க இருக்கிறது? கர்த்தருடைய ஆலயத்திலே இருக்கிறது. ஆண்டவர் உயர்த்தி மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆலயத்தில் போய் ஜெபிக்கும் போது ஆண்டவர் தலையை நிமிரச் செய்கிறார். எல்லா ஜனங்களுக்கும் முன்னால உங்க தலையை ஆண்டவர் உயர்த்த போகிறார். ஏன் சொன்ன, நீங்க ஆராதிக்கிற ஆலயத்திலே கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நம்பிக்கையோடு கூட ஒவ்வொரு நாளும் நீங்க ஆலயத்துக்கு போய் வாருங்கள். உங்களுக்கு அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். கர்த்தர் இந்த ஆலயத்தில் இருக்கிறார் என்ற நம்பிக்கை யாவருக்குள் உண்டாகட்டும். ஆலயத்துக்குள் வருகிற மக்கள் அற்புதங்களை பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.